Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். மரணபயம் நீக்கும் எமதர்மனின் ஒரே கோயிலை பற்றியும் அங்கு நடைபெறக்கூடிய விசித்திர வழிபாடு முறைகளை பற்றியும் இன்று பார்க்கலாம். இக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே திருச்சிற்றம்பலம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் தல வரலாறு என்னவெனில், மன்மதனால் தவம் கலைந்ததால் கோபம் கொண்ட சிவன் ஒரு வேகத்திலே மன்மதனை அழித்தாராம். பின் ரதிதேவியின் வேண்டுதலுக்காக இத்தலத்துக்கு அருகே உள்ள ஒரு இடத்திலே மன்மதனை உயிர்த்தெழச் செய்தாராம். அப்பொழுது யமன் தனக்கு அளித்துள்ள அழிக்கும் பணியை செய்ய அனுமதிக்குமாறு வேண்டியதால் அதே இடத்தில் யமனுக்கு ஒரு தலம் அமைத்து கொடுத்தாராம். இதுதான் இந்த தலம். மன்மதன் உயிர்த்தெழுந்த தலம் இங்கிருந்து சிறு தொலைவிலே அமைந்துள்ளது. இதற்கு காமன் பொட்டல் என்று பெயர். இக்கோயில் வளாகத்திலே வீரனார், ராக்காச்சி, முத்துமணி, கருப்பண்ணசாமி, கொம்புக்காரன், வடுவச்சி என பல காவல் தெய்வங்களும் இருக்கின்றன. சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்தல் இங்கு நேர்த்திக்கடனாக பார்க்கப்படுகிறது. இக்கோயிலிலே வந்து வழிபட்டால் ஆயுள் நீளும் என்கிறார்கள். யமதர்மர் நீதிக்கு தர்மர். எனவே திருட்டு போனவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள் எல்லாம் இங்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். மேலும் இக்கோவிலிலே கோரிக்கையை பக்தர்கள் தாளிலே எழுதி அதை யமதர்மன் சந்நிதியிலே வைத்து வழிபட்டு சூலத்திலே கட்டிவிடுகின்றனர். இவ்வாறு வேண்டுதல் வைத்த சில நாட்களிலே அது நிறைவேறிவிடும் ஆச்சரியங்களும் இங்கு நிகழ்கிறது. இக்கோவிலிலே சனிக்கிழமை யமகண்ட நேரத்திலே ஆயுள் விருத்தி ஹோமம் செய்யப்படுகிறது. சனியும் சூரியனும் யமபுத்திரர்களாக கருதப்படுகின்றனர். இக்கோவிலின் சிறப்பம்சமாக முறுக்கிய மீசையோடு எருமை மீது அமர்ந்திருக்கும் யமதர்மன் நீல நிற வஸ்திரம் அணிந்திருக்கிறார். கைகளிலே பாசக்கயிறு, ஓலைச்சுவடி, கதை வைத்துள்ளார். இவருக்கு கீழே சித்திரகுப்தரும் யமதூதரும் இருக்கின்றனர். ஆடி மாதத்திலே இந்த கோவிலிலே 10 நாட்களுக்கு யமனுக்கு சிறப்பு அலங்காரத்தோடு பூஜை நடைபெறுகிறது. அப்பொழுது மிகவும் உக்கிரத்தோடு யமதர்மன் காணப்படுகிறார். யமன் வேட்டைக்கு செல்லும் பொழுது அதிக கோபத்தோடு காணப்படுவாராம். இவர் உருவத்தை பார்க்கும் பொழுது கண்கள் சிவந்து பெரிதாகி கோபத்தின் வெளிப்பாடாக காட்சி தருமாம். அதை குறைக்கவே அருகில் பிள்ளையார் உள்ளார். கோயில் குளத்திலே யாரும் நீராடுவது இல்லை. அது என்ன காரணம் என்பது புரியாத புதிராக உள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொன்னாலும் சரியான காரணம் என்று எதுவும் இல்லை. இந்த கோயில் 1000 வருடங்களாக பராமரிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருகிறது.
இந்த கோவிலுக்கு புதுக்கோட்டையிலிருந்து 3 வழிகளிலே செல்ல முடியும். புதுக்கோட்டை, ஆலங்குடி, வடகாடு, ஆவணம், திருச்சிற்றம்பலம் அல்லது புதுக்கோட்டை டு காயம்பட்டி, குமாங்குளம், ராசியாமங்கலம், திருச்சிற்றம்பலம் அல்லது புதுக்கோட்டை, வடவடம், மாங்கோட்டை, நம்பம்பட்டி, ஆலங்குடி, திருச்சிற்றம்பலம். பயண நேரம் 1.25 மணி நேரம். நேயர்களே, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த யமதர்மன் கோவிலுக்கு நீங்களும் சென்று உங்களுடைய ஆயுள் விருத்தி அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.